கரமு முளரியின் மலர் முகமதி குழல் கனமதெனும் மொழி கனி கதிர் முலை நகை. கரமு முளரியின் மலர் முகமதி குழல் கனமதெனும் மொழி கனி கதிர் முலை நகை. கரமு முளரியின் மலர் முகமதி குழல் கனமதெனும் மொழி கனி கதிர் முலை நகை. கரமு முளரியின் மலர் முகமதி குழல் கனமதெனும் மொழி கனி கதிர் முலை நகை. கரமு முளரியின் மலர் முகமதி குழல் கனமதெனும் மொழி கனி கதிர் முலை நகை. கலகமிடுவிழி கடலன விடமென கலகமிடுவிழி கடலன விடமென கலக விடுவிழி கடலன விடமென மனதூடே. கருதி அன்ன நடை கொடி இடையியல் மயில் கமழும் அகிலுடன் இளகிய மிருகமத. கருதி அன்ன நடை கொடி இடையியல் மயில் கமழும் அகிலுடன் இளகிய மிருகமத. களப புலகித கிரியினும் மயல் கொடு திரிவேனும். களப புலகித கிரியினும் மயல் கொடு திரிவேனும். இரவு பகலர இகலர மலமர இயலும் மயலர விழியினிரிழிவர. இரவு பகலர இகலர மலமர இயலும் மயலர விழியினிரிழிவர. இதயம் உருகிய ஒரு குலபதமுற இதயம் உருகிய ஒரு குலபதமுற இதயம் உருகிய ஒரு குலபதமுற மடலூடே. எழுத அரியவள் குற மகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனும் முறை. எழுத அரியவள் குற மகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனும் முறை. இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் ஒரு நாளே. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவுற விசை மிகு. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவுற விசை மிகு. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவுற விசை மிகு. சுரபி மகவினை எழு பொருள் வினவிட மனுவின் நெறிமணி அசைவுற விசை மிகு. துயரில் செவியினில் அடிபட வினவுமின் துயரில் செவியினில் அடிபட வினவுமின் துயரில் செவியினில் அடிபட வினவுமின் அதிதீது. துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரஹர சிவ சிவ பெருமதோர். துணிவில் இது பிழை பெரிதென வருமனு உருகி அரஹர சிவ சிவ பெருமதோர். சுரபி அலமர விழி புனல் பெருகிட சுரபி அலமர விழி புனல் பெருகிட சுரபி அலமர விழி புனல் பெருகிட நடுவாக.
பரவி அதனது துயர்கொடு நடவிய பழுதின் மதலையை உடலிரு பிளவோடு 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 படிய ரதமதை நடவிட மொழிபவன் படிய ரதமதை நடவிட மொழிபவன் படிய ரதமதை நடவிட மொழிபவன் அருள் ஆரூர். படியில் ஆறுமுக சிவசுத கணபதி இளைய குமர நிருபபதி சரவண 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 பறவை முறையிட அயில் கொடு நடவிய பறவை முறையிட அயில் கொடு நடவிய பறவை முறையிட அயில் கொடு நடவிய பெருமாளே. எழுத அரியவள் குரமகள் இருதன கிரியில் முழுகின இளையவன் எனும் முறை இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் இனிமை பெறுவதும் இருபதம் அடைவதும் ஒரு நாளே.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில் காவடி மச்ச காவடி murugan காவடி.